தன்னுடைய தன்னுடைய இனத்திற்காக மக்களுக்காக அதன் விடுதலைக்காக நிற்பவர்கள் தான் தலைவர்கள் என்றால் எங்கள் ஒற்றை தலைவன் திருமாவர்கள் சனாதனத்தை ஒழிக்கிற மாநாட்டை இதே இடத்திலே நாங்களும் நடத்தினோம் ஆனால் சனாதன ஒழிப்பு மாநாட்டை தமிழ்நாட்டிலே முதல் முதலாக நடத்தியவர் அண்ணன் திருமா என்பது உலக அறிந்த உண்மை என் மீது கல்லறி கல்லறிகிற நீ ஒரு நாள் என் மீது மலர்களை எரிவாய் உனக்காக நான் போராடி கொண்டிருப்பேன் அதுதான் உழைப்பு கோயில்களில் ஆடுகளைத்தான் பலியிடுவார்கள் சிங்கங்களை ஒருபோதும் பலியிடுவதில்லை என்று சொன்ன டாக்டர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களையும் அடங்க மறு அத்து மீறு எழு திருப்பி அடி என்று ஆடுகளுக்கெல்லாம் ஒரு அரட்டியை கொடுத்து கொண்டிருக்கிற சிறுத்தைகளே உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் இந்திய அரசியலினுடைய இந்திய அரசியலின் திசை வழிகாட்டி தென்னகத்து தீப்பொறி எங்கள் அண்ணன் திருமாவர்கள் ஏன் தீப்பொறின்னு ஒன்னே நீங்க திமுக போயிடக்கூடாது பாரதிதான் சொல்லுவான் அக்குனி குஞ்சொன்று கண்டேன் அதை ஆங்கொரு காட்டினில் பொந்திடை வைத்தேன் வெந்து காடு தனால் வீரத்தில் மூப்பென்றும் குஞ்சென்றும் உண்டோன்னு சொன்னான் ஒரு பொறி ஒரு பெரும் காட்டை நெருப்பாக மாட்டும் என்றால் திருமா என்கிற ஒரு பொறி இந்தியாவை சனாதனத்தில் இருந்து மீட்கும் ஒரு பெரும் நெருப்பிலிருந்து காக்கும் எனக்கு முதலை இறக்கிவிடும் போதே தெரியும் அண்ணன் வர சொல்லிட்டார் ஏழே நிமிஷம் தங்கச்சி நான் எங்க ஊரு சித்திர திருவிழாவில் இருக்கிற மாதிரி இருக்கேன் ஒரு பன்னெண்டரை மணிக்கு இவ்வளவு ஒரு மணி ஆச்சா ஒன்னு பத்து ஒன்னு பத்தாயிருச்சா ஒரு ஒரு மணி பத்து நிமிஷத்துக்கு அத்தனை பேரும் கை தட்டி சந்தோஷமாக குதூகலிக்கிற ஒரு மாநாட்டை நான் இங்கே பார்க்கிறேன் ஒன்னு பத்து ஆகி ஒன்னுக்கு போகாம இருக்கானே எங்கள் தோழர் ஒரு பாருங்க நடுவர் நடுவர் எல்லாம் இவர்கள் எல்லாம் சாமானிய அரசியல் கட்சிகளை போல குவாட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் கூடுபவர்கள் இல்லை எங்கள் அண்ணன் திருமா மீது வைத்திருக்கிற உயிருக்காக கூடியிருக்கிறார் தானா சேர்ந்த கூட்டம் இந்திய அரசியலிலே ஒன்றை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் நாளைக்கு பிரதமர் யார் முதல்வர் யார் என்று தீர்மானிக்கிற ராஜதந்திரியாக எங்கள் அண்ணன் தான் இருப்பார் உழைப்புக்கு எதிராக உண்மையை சொல்லவா நீங்க ஒரே ஒரு உண்மைதான் சொல்லுவீங்களான்னு கேட்கக்கூடாது கண்ணு முன்னாடி நடந்த ஒரு உண்மையை சொல்றீங்க அண்ணன் அவர்கள் ஒரு ஆறு நாள் ரெண்டு மணிநேரம் மூணு மணிநேரம் கூட தூங்க முடியாது எனக்கு தெரிந்த பாத்ரூமை தவிர அவர் தனியா இருந்து நான் பார்த்ததே கிடையாது இன்னைக்கு பாருங்க ஏழு மணியில இருந்து மேடையில இருக்காரு பன்னெண்டு மணி கேக்கு வெட்டுறாங்க தம்பிகள் எல்லாரும் வந்து வாழ்த்து சொல்றாங்க பன்னென்றைக்கு போறாரு ஒரு வாய் சோற அள்ளி போட்டுட்டு அவசர அவசரமா மேடையில் காத்திருப்பார்களே என்கிற பெரும் பொருப்போடு ஓடி வந்து நிக்கிறார் உழைப்புனா என்ன தெரியுங்களா உழைப்பு நிற்பவர்கள் தான் தலைவர்கள் என்றால் எங்கள் ஒற்றை தலைவன் எங்கள் அண்ணன் திருமாவர்கள் இன்னைக்கு நிறைய பேர் தலைவர்கள் இருக்கிறாங்க ஒருத்தர்லாம் அவரா பேசி அவரா சிரிப்பாரு அப்புறம் அவர் போனக்குன்னு வாங்கி பாத்துடக்கூடாது வண்ட வண்டையா திட்டி வச்சிருக்காரு உள்ளூர்களை காதுகளா திடீர்னு மேடைக்கு ஏறனா செருப்ப தூக்கி காட்டுவாரு அப்புறம் திடீர்னு பாத்தீங்கன்னா தத்துவம் பேசுவாரு அப்புறம் ஆமகரி பேசுவாரு அப்புறம் அந்த கறி இந்த கறின்னு வந்து நிப்பாரு தற்கூரிகளை பலரும் தலைவர்களாக இருந்து கொண்டு உருவாக்கும் போது தலைவர்களை உருவாக்குகிற தலைவனாக எங்கள் அண்ணன் திரும்ப இருக்கிறார் நான் ஒரு உதாரணம் சொல்லவா

நாங்கள் அதிகாரத்தை கைப்பற்ற பயிற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறோம் திருமாவின் தம்பியாக என்று பொருள் இதுதான் அரசியல் இதுதான் தலைவர்களை உருவாக்குகிற வேலை உழைப்பை பத்தி பேசுறாங்க நீங்க யூகம் தானே உத்தி தானே அதெல்லாம் எங்க நினைக்கிற அவசியமே இல்லை ஜெயிக்கணும் ஒரு பதவியில போய் உட்காரணும்

ஆமா எங்க அண்ணன் ஓகேன்னு தலையாட்டாருன்னா எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம் ஒரே ஒரு விஷயம் நடுவர்கள் நீங்க எனக்கு பெல் அடிச்சிடுறீங்களா பெல் இல்ல பெல் இல்லையா அப்ப நான் பாட்டுக்கு பேசிட்டு போறேன் இந்த தொடர் ஏழு இல்ல 7 நிமிடம்னா அதை உணர்ந்து பேசிக்கிடணும் நான் பார்க்கலே மணி அப்பதான் நீ வள்ளி இல்லன்னா கள்ளி நடுவர்களே ஒரே ஒரு விஷயத்தை சொல்றேன் தமிழ்நாட்டினுடைய அரசியல்ல தமிழ்நாட்டின் அரசியல் எதை முன்னெடுக்க வேண்டும் என்று முதல் முதலாக கையெடுத்து வைத்து அரசியல் செய்பவர் செய்யவா சனாதனத்தை முதல் முதலாக நடத்தியவர் அண்ணன் திருமா என்பது அறிந்த உண்மை ஜனநாயகம் ரெண்டு லட்சத்திற்கு மேற்பட்ட இளைஞர்கள் திரளாக வந்தார்கள் அண்ணனுக்கு பின்னாடி பிற்படுத்தப்பட்டவர்கள் இடஒதுக்கீடு அண்ணன் சொன்னாரு என் மீது கல்லறி கல்லறிகிற நீ ஒரு நாள் என் மீது மலர்களை எரிவாய் உனக்காக நான் போராடி கொண்டிருப்பேன் அதுதான் உழைப்பு போய் மந்திரியை சந்திக்கிறாரு உயர் கல்வியில் இருக்கிற மருத்துவத்திலே இருபத்தேழு சதவீத இடஒதுக்கீடு

சுவற்றிலே தானே வெள்ளையடித்து தானே தன் கட்சியினுடைய கொள்கைகளை எழுதி நீங்கள் கேட்டதுண்டா ஏதாவது ஒரு கட்சியின் தலைவன் ஒரு லாரியை பிடித்து ஓடி வந்து வீட்டிற்கும் நாட்டுக்குமாக சேவை செய்ததை கேள்விப்பட்டிருக்கிறீர்கள் யாராவது ஒரு தலைவன் வீட்டு வாடகை கொடுக்க முடியவில்லை வீட்டுக்காரன் பூட்டி போனான் வெளியே காத்திருந்த ஒரு தலைவனை மக்கள் தலைவனை நீங்கள் பார்த்ததுண்டா செய்தவர் எங்கள் அண்ணன் திருமா அதனால்தான் இந்தியாவின் அரசியலை திருப்பி போடுகிற திருமாவாக இருக்கிறார் அவர் தவிர்க்க முடியாது இந்திய அரசியலிலே விழும்புநிலை மக்களினுடைய ஒற்றை குரல் எங்கள் அண்ணன் இதை நான் சொல்லல கமல்ஹாசன் சொன்னாரு கமல்ஹாசன் சொன்னாரு இளைஞர்களின் குரலாக ஒரு இளைஞர் அமைப்பில் இருக்கின்ற கூடிய உதயநிதி இருக்கலாம் ஆனால் குரலாக இருக்கிற ஒரே தலைவர் எங்களுடைய தம்பி திருமா என்று அவர் சொன்னார் நான் இன்றைக்கும் சொல்லுகிறேன் குரலற்றவர்கள் யாரு பிற்படுத்தப்பட்டவர்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் தலித்துகள் பழங்குடிகள் பெண்கள் சிறுபான்மையினர் பாலினச்சு புதுமையினர் திருநங்கையர் திருநம்பிகள் அத்தனை பேருடைய குரலாக அங்கே நாடாளுமன்றத்தில் ஒழிக்கிற ஒற்றை குரல் எங்கள் அண்ணன் குரல் அதன் பின்னாடி இருப்பது வலியும் வேதனையும் நிறைந்த உழைப்பு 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 என்று தீர்ப்பு தாருங்கள் வாய்ப்பிற்கு நன்றி